ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்னங்களை தீர்க்கும் தேங்காய் வழிபாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எந்த ஒரு காரியத்திற்கு சென்றாலும் முதல்ல நம்ம வழிபாடு செய்வது விநாயகரை தாங்க. விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு கூட போற்றப்படுவது தாங்க இந்த விநாயகர் பெருமான். நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், கஷ்டங்கள், தோல்விகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் அருள் இருந்தால் நம்ம வென்று விடலாங்க. விநாயகருக்கு பலவிதமான வழிபாடுகள் இருந்தாலும் இந்த தேங்காய் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை நிச்சயமாக செஞ்சு பாருங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்க. அந்த வழிபாட்டை பற்றி இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். சிவபெருமானின் முக்கண் அம்சமாக கருதப்படுவது மும்மூர்த்திகளையும் குறிப்பது இந்த தேங்காய் தாங்க. தேங்காயின் வெளிப்புற ஓடு ஆணவத்தையும் உள்ளிருக்கக்கூடிய இளநீர் அருள் என்னும் தெளிவையும் குறிக்கிறதுங்க. விநாயகருக்கு தேங்காயை உடைத்து அல்லது சமர்ப்பித்து வழிபாடு செய்வது ஆணவத்தையும் உடைத்து அருளை நமக்கு கொடுக்குங்க. பரிகாரங்களில் மிகவும் பிரபலமான ஒன்று தாங்க இந்த சிதறு தேங்காய் உடைப்பது. பரிகார முறைப்படி விநாயகர் ஆலயத்திற்கு நீங்கள் சென்று நம்முடைய சங்கடங்கள், தடைகள் நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சுவிட்டு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விநாயகருக்கு முன்பாக தேங்காயை நீங்கள் உடைக்கலாங்க. இப்படி உடைக்கும்போது நம்முடைய கஷ்டங்கள், தடைகள், kanthirustiகள் அனைத்தும் சிதறி போகுங்க. இந்த வழிபாட்டை திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், காரியத்தடை ஏற்படுபவர்கள் என அனைவருமே செய்யலாங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வது இன்னும் விசேஷங்க. கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு புதன்கிழமை அன்று தேங்காய் உடைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. குறிப்பிட்ட தேவைகளுக்காக தாங்க இந்த தேங்காய் பரிகாரம் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியில், அதாவது சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அப்பொழுது அவருக்கு பிடித்த கொழுக்கட்டை, சுண்டல் போன்ற பொருட்களை நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாங்க. விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும் போது, பூஜையின் போதும் தேங்காயை நெய்வேத்தியமாக வைக்கலாம். மேலும் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் போது நம்முடைய சகல பிரச்சனைகளும் தீர்ந்து நமக்கு நல்ல வழி பிறக்குங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு தேங்காயை இரண்டாக சரிசமமாக உடைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விளங்கி வாழ்க்கையில் வெற்றியை அடைவீங்கங்க. விநாயகருக்கு செய்யப்படும் தேங்காய் பரிகாரம் குறைவான செலவு கொண்டது. எனவே முழு மனதோடு தேங்காயை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்லதே நடக்குங்க.
தேங்காய் தீபம் போடும்போது ஓம் விக்ன விநாயகா நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. மிகவும் நம்பிக்கையோடையும் முழு மனதோடு எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.